ஹாய் ஹலோ வணக்கம். Mithunkima YouTube channel. நம்மளோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? நம்மளுடைய வீடியோஸ் வந்து நம்ம சொந்தக்காரங்களே யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க, லைக் பண்ண மாட்டேன்றாங்க, கமெண்ட் போட மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது? இருந்தாலும் தேடி பிடிச்சி நம்மளோட வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுற அந்த நல்ல உள்ளங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் மாமியாருக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண வந்திருக்காங்க. அது வந்து நான் எங்களுடைய சின்ன நாத்தனார் வந்திருக்காங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்க போதும்
வேணாமா விளையாட்டு இல்லை. நாங்களே எப்படி எப்படியோ அப்படின்னு வருது. போய் சாப்பிட்டுனா போச்சு. நான் களி கலாரி வச்சுட்டு வந்தேன். களி எடுத்துன்னு வரலான்னு ஏன் அப்புறமா வாயை ஆசை போடணும்னு அது வேறு என்னத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப போடணுன்ட்டு நான் எடுத்துன்னு வரல.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாப்பிடணும், மாமூலாக சாப்பிடலாம். ஆசை கீசைலாம் ஒன்றும் கிடையாது.
களி போட்டு எடுத்துன்னு வந்துடலாம் ஒரு
ஒன்றும் இல்லை,
நாளையிலேருந்து 1 மணி
மூடியில்.
கண்ணு தான் எரியுது, தண்ணி ஒழுங்கினே இருக்குது.
நேரம் ஒரு முறை மாத்திரை விட்டு மருந்து விடணும், அவ்வளோதான்.
அதுக்கு வந்து விடு, எதுவும் தொடைக்காத,
ஒரு வாரம் மட்டும் தலையை குளிக்கணும் குளிக்கணும்.
காலையில் தான் விடணும், காலையிலேருந்து தான்
தொடைக்கூடாது.
அப்படியே ஒத்தி எடுத்து
தண்ணியை ஒழுங்கினே இருக்குது, எரியுது கண்ணு.
எரிதா எரி, தொடைக்காத, தொடைக்கூடாது.
ம்
சொட்டி எடுத்துக்க சொன்னாங்கம்மா.
என் வீட்டில் இருக்கிறது நீ போய்க்குது,
துணியில்
ம்
நீ போய்க்குது.
என்னத்துக்கா?
கண்ணு ஆப்ரேஷன் வர கண்ணு
எங்கே
எங்கேயா?
தெரியல அண்ணா, நம்மளுக்கு என்ன தெரியும்.
எங்கே பண்ணுறாங்களோ கண் பண்ணலையா?
ஆதார் கார்டு இது ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் போயிடுச்சு, குத்தாமிச்சேன்.
ஆமாம் ஆமாம்,
ம்
அதுக்கப்புறமா
ஒரு ஃபோட்டோ.
அதை கூட கேட்கறதுக்கு இல்லை. பொண்ணுக்காரி வந்து கேட்டது நேற்று.
ம்
அது போ பண்ணி போகிறாங்க.
ஹாசினி, என்னடா உங்கள் வாயா கண் ஆப்ரேஷன் பண்ண வந்துக்கிறாங்க, நல்லது கெட்டதெல்லாம் உங்கள் வாயாக்கு சொல்லுமா?
ம் என்ன
என்ன தெரியல, நல்லது கெட்டது.
ஆ
நல்லா என்ன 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 சொல்ல சொல்கிற? நல்லது கெட்டது.
நல்லது கெட்டது.
ம்
ஆ
இப்போதான் கல்யாணம் ஆகி வந்துக்கிறாங்க.
சூர்யாவை பாத்தியா?
நல்லது கெட்டது சொல்லி வீடு கிட்டுக்குவாங்க.
சூர்யா பார்த்தேன். இவங்க எங்கே பார்த்தாங்க?
எப்பமா வந்தாங்க?
அதான் அன்றைக்கி வந்தாங்களே.
நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனீங்களா இன்னைக்கு?
அன்னைக்கு ஒரே கிராஸ்.
வாய்
அவங்க குழந்தைங்க அங்கே பார்ப்பாங்க.
இவளுங்கள தான் வீட்டில் இருந்தாங்க.
அடிங்க அன்னைக்கே கொஞ்சம் ஏம்மா ஏன் கேட்குறாங்க பாருங்க. குழந்தைங்க பார்த்துட்டு பின்னாடியே வந்துமா போயினே இருக்கிறாங்கம்மா. குழந்தைங்க பின்னாடியே வந்துமா திரும்பி.
அவன் ஓத இருந்துச்சா?
அங்கே
ஏய்
என்ன மா வந்ததே
குழந்தை பார்த்தா அங்கேயே நிற்கும்.
ரன்னிங் இருக்கிற இடம் போய் அப்படியே நின்னுந்தியா?
லேட்டுமா, வந்ததே லேட்டுப்பா. அவங்க லேட்டு இப்படியே வந்தாங்க.
குழந்தை
எவ்வளோ மஞ்சா வச்சுட்டு
நாங்க வந்ததே லேட்டு.
இதோ நேற்று தான் வந்தாங்க அவங்க.
வந்தாங்களா?
ஏன்டா உங்களை இந்த டைம் சொன்னால் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, சித்தி வந்து சித்தப்பா வந்துச்சு, சரி அவங்க போய் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
லட்சுமி வயிறாங்க என்னத்துக்கு போட்டு வச்சிருக்கீங்க நாங்கள்.
ஏ வித்து,
அவன் எங்கேயோ போய்க்கிறான்.
அது அது நிற்கிறதே இல்லை. அது
ஏய் வெளியில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க லட்சுமி.
எங்க
எங்களுக்கு வீடியோவே போடாது தயவு செய்து. எங்களுக்கு வேணாம்.
உங்களுக்கு கண்ணாடி அவுத்துக்காங்க,
கண்ணாடி எடுத்துக்காங்க, துணி எடுத்துக்காங்க, கண்ணாடி.
கண்ணாடி அவுட்டா
ஆ
கண்ணு கண்ணு வலிக்குண்டா.
ஒரே வாட்டி அவர் சரி, ஒரே வாட்டி லைட்லாம் ஆஃப் பண்ணுற அவரு.
தண்ணி ஒழுகுதுடா. இந்த ஏந்தாடி துண்டுறிய
அந்த மாத்திரைலாம் கீழெல்லாம்
சாப்பிடுமா.
புட்றிய.
வைக்கக்கூடாது.
என்னத்தா?
மாத்திரைலாம் கீழெல்லாம் வைக்கக்கூடாது.
அது இப்போ சாப்பிட்றதுக்கு அது பிரித்து
எத்து தான் வையன்.
அதுதான் ஓப்பன் பண்ணி வாயில் தான் போடணும், கீழே வைக்கக்கூடாது.
எடு. எங்க அந்த கண்ணு உள்ள போட்டுருக்குது?
என்ன டைம் ஆகுது லட்சுமி?
9 ஆகுது.
இதுவாகுதுடா அது.
9 ஆக போகுதா?
கூசுண்டா அது.
தண்ணி விழுவுதுடா போடா.
ஆ, தண்ணி ஒழுகுதுல்ல, நீ துணி போட்டு
கண்ணாடி கழட்டக்கூடாதுன்ட்டான்டா டேய். படுக்கும்போது மட்டும்தான்.
எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க?
துடைக்காத.
கண் ஹாஸ்பிட்டல்.
எங்க?
கண்ணாஸ்பத்திரி.
கண்ணாடி
துணி போட்டு துடைக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
திங்கக்கிழமை சேர்ந்தோம், செவ்வாய்க்கிழமை பண்ணாங்க.
நீ போட்டுட்டு இப்போல்லாம் அரைக்கணும்னா அது வெளியே வந்து உள்ளே போனது பல பிரச்சனை வரும்.
செவ்வாய்க்கிழமை மணி 3 மணிக்கா பண்ணாங்க. காலையிலேருந்து எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட்டு போட்டு
உஷாராகணும். அரைக்க கையே போடக்கூடாது.
ஏ இதாடா தம்பியா,
அப்பாயின்மெண்ட்டு 11:10
தெரியல எங்கே போயிடறான்னு.
அது கடும்பு இதுதான் பாரு, போய் சாப்பிடுங்க.
போய் சாப்பிடுங்கம்மா.
சரி 11:30 மணி விட்டாங்க.
தோசைலாம் சாப்பிட்டான், காலையில் சாப்பிட்டோம். எப்போ செஞ்சீங்க?
அதோடய அடுக்குமாறு போனோம்.
சூடாக இப்போ தான் செஞ்சிருந்தேன். நான் இலக்கா தான் இருக்கும். குடி.
அடுக்குமாறு பார்த்துட்டு
ஏய், இப்பயே குச்சிருமா, சூடாக இருக்கும்.
அந்த பையன் தான் எடுத்தாந்து கொடுத்தானா பால்.
2 மணிக்கு வந்தோம்.
கடும்பு இல்லையா?
கடும்பு இல்லை, அவங்க பாண்டி ஊற்றுது.
2 மணிக்கு வரோம்.
இலக்காதாம்மா இருக்கும்.
அவன் வருஷத்து போவானா, அவன் எடுத்தாந்து கொடுத்துட்டு போனானா பால்.
இலக்கா தான் இருக்கும், சூடாக குச்சிருங்க இப்பயே.
சூடா எப்படி கொடுப்பானுங்க?
அது அந்த இல்லையே, தழுக்கு தழுக்குன்னு எப்பயும் பார்க்கணும்.
ஸ்பூன் தழுக்கு தழுக்குன்னு இருக்கும்.
ஆஸ்னி அக்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லு.
ஸ்பூன்
கிட்ட வாடா.
எனக்கு ஒன்று மாதிரி நீ பேசுகிற மாதிரி எல்லாம் வராது.
ஆ என்னடா ஆ
அது சும்மா
பேசுறதுக்கு
அவங்க உக்கால் விட அவ்வளோ ரெண்டு
இந்த
அது என்னவோ
மடங்கு
இதிலே போடு,
சொன்னாலே
பேசுவா. நீ மூடு.
இந்த தோல் அதிலே போடு, இதிலே போடு, அதிலே போடு.
பேசுறதுக்கு, அதனால நான் சொன்னேன். அது என்னவோ பேசுகிறாள், அது மாரி வராது அவளுக்கு.
எல்லாம் வரும்.
எப்படி வரும்?
வராதா அவளுக்கு? இந்த பழம் எடுத்துக்கோ.
சாப்பிடாத குழந்தைங்க வந்துங்களா?
ஆ
அது தோசை ஊத்துறேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
வேணா லட்சுமி, நான்
இந்தடா இந்தடா சாப்பிடு.
ஆ
சாப்பிட்டு தான் வந்து. நான் அது சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு லட்சுமி செஞ்சேன்.
ஆ
கடும்பு பால் அது வீணாக போடும் அப்படின்னு அத்தை காசுனேன். மாட்டெல்லாம் பார்த்துக்கின்னு வேலை செஞ்சேன்.
ஆ
மாடெல்லாம் இதுவாகிடுச்சு. சரி, நம்ம போய் என்னத்துக்கு நேற்றுக்கு போகிற மாதிரி இருக்குமே,
ஒரு
ஆ.
மூணாவது நான் ஆகிட்ட களியாகிட்டு கருவாட்டு குழம்பு வச்சேன்.
போய் சாப்பிட்டேன். நானும் குளிச்சு நான் போயிட்டு
ம் சரி.
எதுனா தான் துள்ளாமோ துண்ணக்கூடாதோ, அப்புறமா என்னது அப்படின்ட்டு நான் சூடு தானே கருவாட்டு குழம்பு அப்படின்னு நினச்சிக்கின்னு நான் கம்முன்னு எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன
அப்போ ஊற்றின்னு வரலான்னு தான் வந்தேன்.
ஏம்மா ஆளுக்கு ஒரு தோசை சுடுறதுக்குள்ள உங்கள் அம்மாவுக்கு எடுக்கிறா.
வேணாம்மா, போய் சாப்பிட்டுக்குறோம். தண்ணி உனக்கு போகலாம் மாதிரி எக்ஸ்ட்ராவே கலார.
வெளியேத்திக்கு போயா.